உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே.
வணக்கம், என் பெயர் ஜவகர். தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்ககத்தில் இணை இயக்குநராக பணிபுரிகிறேன். வருகிற மே தினம் வந்து 1ஆம் தேதி அன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், தொழிலாளர் தினம். அன்னைக்கு வந்து அனைத்து தொழிலாளர்களுக்கும் வந்து விடுமுறை அளிக்கும் விதமாக உலகம் முழுவதுமே மே தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா, அதுவும் பொதுவாக நம்ம மாநிலத்தில் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மே நிலம் வந்து மாநிலத்தில் மேடே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அதே போல் இப்போ சமீபமாக நம்ம ஊரில் வந்து அதிகப்படியான வெப்ப தாக்குதல் அதிகமாக இருக்குது. அதுக்காக நம்ம தமிழக அரசு வந்து நிறைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கு. அதில் குறிப்பாக இங்கே துறையின் சார்பாக வந்து எல்லா தொழிற்சாலைகளுக்கும் சில அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கு. என்னன்னா வந்து அடிக்கடி இடைவெளியில அதிகப்படியான தண்ணீர் வழங்கணும் தொழிலாளர்களுக்கு. அது பத்தாதுன்னு என்னமோ உணவு இடைவேளை போல மோர் வழங்கணும். ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான நீர் சத்து உள்ள ஆகாரங்களை கொடுக்கணும், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதே போல அதிகப்படியான காற்றோட்டம் உள்ள பகுதியில் அவங்கள பணிபுரிய அனுமதிக்கணும். அதே போல வெயில் வெப்பம் தாக்கம் அதிகமாக இருக்க இடங்கள்ல வந்து அவங்களுக்கு பணி ஓய்வு கொடுத்து அது அவங்களுக்கு அந்த சிறப்பான ஒரு சேவை செய்யணும்னு எல்லா தொழிற்சங்கத்துக்கு சார்பாகவும் தொழிலாளர்களுக்கும் எல்லா தொழிற்சாலையின் நிர்வாகத்திற்கும் இயக்கத்துறையின் சார்பாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை எல்லாம் அனைவரும் கடைபிடித்து தொழிலாளிக்கு எந்த விதமான சுணக்கமும் அதாவது இந்த வெப்பம் தாக்கி அவங்க எந்த விதமான சுணக்கமும் ஏற்படாதவாறு அவங்கள பாதுகாக்க வேண்டும் என்று துறை சார்பாக வலியுறுத்தப்பட்டது. இது நடைபெறுகிறதா, இது தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு உபயோகப்படுத்தப்படுகிறதா, இல்லை வழங்குகிறார்களா என்று அடிக்கடி நாங்களும் வந்து குழு ஆய்வின் மூலம் கண்டறிந்து நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறோம். இது நம்ம தமிழக அரசின் வந்து சிறப்பான ஏற்பாடு.
அது மட்டும் இல்லாமல் எல்லா தொழிலாளர்களும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்வதோடு எல்லாருமே இந்த வெப்பத்திலிருந்து விடுபட்டு வெப்பம் தாக்காம அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு நீர் சத்து உடம்புல நமக்கு தேவையோ அதை எடுத்துக்கிட்டு உடம்புல எந்த சுணக்கம் இல்லாம உடல்நலம் பாதிக்காம நம்மளும் நம்மளை காத்துக்கணும்னு சொல்லிக்கொண்டு இந்த மே தினத்துல வந்து சிறப்பு என்னன்னா, இந்த வாட்டி நமக்கு எல்லா இடங்கள்லயுமே வெப்பம் அதிகமா இருக்குது. இந்த முறை தான் 50 ஆண்டுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஊட்டியிலையும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உதகையில வந்து 29 டிகிரி வந்திருக்குது. ஸோ இதுவும் வந்து மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால வெப்பத்துல வந்து யாரும் மாட்டி அவசப்பட்டு உடல் வந்து உடல் தாக்கத்துக்கு ஆளாக வேண்டும்னு கேட்டுக்கொண்டு மே தினத்தில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்கள் துறையின் சார்பாகவும் தமிழக அரசின் சார்பாகவும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உழைப்பாளர் தினம் ஒரு தொழிலதிபராக என்ன மாதிரி சொல்லுங்க?
உழைக்கும் வர்க்கம் 140 கோடி மக்களுக்காகவும் உழைக்கும் மக்கள், உழைப்பை மட்டுமே மூலதனமா வச்சு இந்திய தேசத்திற்கும் உலகத்திற்கும் உழைப்பாளியாக இருந்து உழைப்பை மட்டுமே தனது மூலதனமாக வைத்து செயல்படும் வேர்வை சிந்தி மக்களுக்காக உழைக்கும் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். உழவரா மே 1 என்பது வாழ்க்கையில் ஒரு உழைப்பை உன்னதனமாக உயர்த்தி காட்டும் ஒரு கொண்டாட்ட நாள். அன்று உழைப்பாளிகள் அனைவரும் தங்களது உழைப்பை போற்றக்கூடிய வகையிலே அமைவது அந்நாள். அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். மே 1 அன்று உழைப்பாளிகள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மோடி அவர்களின் சார்பாக தெரிவிக்கும் ஒரு சின்ன ஒரு நலத்திட்டத்தோட வாய்ப்பு. அமைப்பு சாரா என்னும் பிரிவின் மூலம் மக்களுக்கு சாதாரண ஏழை எளிய மக்கள், அதாவது சின்ன ஒரு ஆட்டோ ஓட்டுநர், இல்ல ஒரு எலக்ட்ரிக்கல் பிளம்பர், இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு கூட ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க அந்த இன்சூரன்ஸ் வந்து ஒரு கார்டு எடுத்துக்கிட்டு அந்த இன்சூரன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பிற்காலத்துல உங்களுக்கு பின் உங்க குடும்பத்துக்கு உதவக்கூடிய வகையில அந்த இன்சூரன்ஸ் ஆனது உதவியா இருக்கும். அந்த திட்டங்களை வந்து உங்களுக்கு அருகாமையில இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, இல்லைனாக்கா அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் யார்கிட்டயா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி பண்றதுன்னு கேட்டு இ சேவை மையம் மூலமாக கூட நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இ சேவை உங்க பக்கத்துல இருக்கிற இ சேவை மையம் இருக்கும் இல்லையா, நீங்க அங்க போயிட்டு இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்துக்கு இதை நான் சொல்லியிருக்கேன். உழைப்பாளிகளுக்கான எனது நான் படித்ததில் பிடித்த ஒரு கவிதையை வாசிக்கிறேன். உதிரத்தை உழைப்பாக்கி உலகத்தை உயர்த்திடும் உண்மை தொழிலாளியை உள்ளத்தால் வணங்குகிறோம். அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். தொழிலாளர் சொந்தங்களே, தொழில் வர்க்கமே, பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் திரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நமது மோடி ஐயா அவர்களின் பல நலத்திட்டங்களை தொழிலாளர்களாக உருவாக்கியுள்ளார். அவை அனைத்தையும் பயன்பெறுமாறு வேண்டுகொள்கிறேன் இந்த உழைப்பாளர் தின நன்னாளில். நன்றி.
வணக்கம், நான் டாக்டர் வே. நாகராஜன், சென்னை விமான ஊழியர் சங்கத்தின் முன்னாள் தொழிற்சங்க தலைவர். மே 1 உலக தொழிலாளர் தினம். இந்த நன்னாளில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது, தொழிலாளர் அனைவரும் செய்யும் தொழிலே தெய்வம் என்ற அடிப்படையில் நமது நாட்டினுடைய வளத்தை பெருக்க வேண்டும். நமக்கு எப்பொழுதுமே இந்த மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் தொழில் போராட்டம், தொழிற்சங்க போராட்டம் என்பதை தவிர்க்க வேண்டும். அதற்கு என்ன வேண்டும்? தொழிற்சங்கங்களுக்காக கொடுக்கும் உண்மையான பயன்களை மத்திய அரசும் மாநில அரசும் திறம்பட செயல்பட வேண்டும் என்று இந்த தருணத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைத்து தொழிலாளர்களுக்கும் வாழ்த்துக்களை.
என் பேர் ஹரிக்குமார். நான் ஆலந்தூர் பகுதி மாற்றுத்திறனாளி நலவாழ்வு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இதுல மாற்றுத்திறனாளி நிறைய பேர் இருக்காங்க. என் மனைவி இதுல வந்து மாற்றுத்திறனாளி சங்கத்தின் பொருளாளராக இருக்காங்க. இன்று மே தின நாள் இருக்கிறதுனால என்னை போன்று மாற்றுத்திறனாளிகள்லாம் தொழிலாளராக இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயி நிலத்தில் உழுது நெல் விளை வைத்தால் நம்ம அனைவரும் உணவு கிடைக்கிறது. அதே போல கட்டிட தொழிலாளர்கள் அனைவரும் கட்டிட தொழில் செய்வதனால் அவர் கட்டிடங்கள் உயர்கிறது. இவ்வாறு தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செயல்படுவதால் இந்த நண்பர்கள் அனைவர்களுக்கும் இன்று உழைப்பாளர் தினமான மே தினத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பெயர் சரஸ்வதி ஹரிகுமார். ஆலந்தூர் பகுதி மாற்றுத்திறனாளி சங்கத்தில் பொருளாளராக இருக்கிறேன். என்னை போன்ற பெண் மாற்றுத்திறனாளர் தொழிலாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.